டட்டா என்று நான் இந்த பெயரை குறிப்பிட்டால் இவர் யாராய் இருப்பார் என்று யோசிக்க ஆரம்பிப்பீங்க. ஆம், இவர்தான் பிற்காலத்திலே விவேகானந்தா என்று பெயர் பெற்றவர். இவர் தன் காலத்திலே இந்து மத சீர்திருத்தல்வாதியாக செயல்பட்டார். காரணம், வேதங்களை அறிந்த மேதாவியாக இருந்ததினால் சீர்திருத்தல்வாதியாக செயல்பட்டார். இவரை நமது தமிழ்நாட்டு மக்கள் விவேகானந்தா என்று புகழ்ந்தாலும் இவரது விவேகமான வார்த்தைகளை கண்டுபிடித்து தங்களை அஞ்ஞானத்திலிருந்து தூரமாக்கிக் கொள்ளவோ நமது ஜனத்திற்கு இன்னும் புத்தி புகட்டவில்லை என்று தான் சொல்லணும். காரணம் என்னவென்றால், இன்று பல பிரிவினைகளுக்கும் பிரச்சனைகளுக்கும் காரணமே மதத்தின் வைராக்கியம்தான். மத வைராக்கியத்தால் சிலர் தீவிரவாதத்தை பயன்படுத்தி வெளியே 40 நாள் நோன்புகளாக இருந்தாலும் உள்ளேயோ 40 வம்புகளை அள்ளி வீசக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த செயலை கடவுளின் செயல் என்று சொல்ல முடியுமா? ஏனவேதான் ஞான தீபம் 119ஆம் பக்கத்தில் விவேகானந்தர் இவ்விதமாக கூறினார். இந்த உலகம் இவ்வளவு தீமை உள்ளதாக மாற காரணமே இயேசுநாதரின் போதனையை தள்ளிவிட்டதுதான் காரணம் என்று விவேகானந்தா கூறினார். மேலும் ஞான தீபம் 128ஆம் பாகத்தில் சத்திய வேதாகமத்தை சொல்லிக் கொடுப்பவர்கள் ஆயிரம் கணக்கில் பெருகட்டும், உலகத்தின் மூல முடக்கிலும் இயேசுநாதரின் அருள் வார்த்தை பிரசாரிக்கப்படட்டும், சத்திய வேதம் தரும் ஞான மொழி நம் சமூகத்தின் இதயத்தை வெளிச்சமாகட்டும் என்று சத்திய வேதாகமத்தை சுட்டிக்காட்டி பேசினார். ஆனால் நாமோ அவர் சொன்ன சத்திய மார்க்கத்தை ஏற்காம அவர் கல்லறையை பார்க்க கப்பல் ஏறி போயிட்டு இருக்கிறோம். பிரியமானவர்களே, முன்னோர்கள் வைத்து சென்ற சொத்தை விட அந்த முன்னோர்கள் சுட்டி காட்டிய சத்திய மார்க்கம் தான் அதிக பயன் தரக்கூடியது நமக்கு. மதம் பிடித்த கண்ணோடு கூட சத்திய வேதாகமத்தை பாராமல் மனித நேர்மையோடு கூட இந்த சத்திய வேதத்தை பார்ப்பீர்களானால் அதன் பயனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். சங்கீதம் 119 160 உம்முடைய நீதி நித்திய நீதி, உம்முடைய வேதம் சத்தியம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விவேகானந்தாவை சுவாமி என்று கூப்பிடுவது நாம் அவருக்கு தரும் மரியாதை அல்ல. மாறாக அவர் யார சாமி என்று அறிமுகம் படுத்த முயன்றாரோ அதை பின்தொடர்வதை நாம் விவேகானந்தாவுக்கு கொடுக்கிற மரியாதையாகும். இது ஒரு சத்தியத்தின் குரல்.